எப்போதும் நான் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். உலகத்தில் எல்லோராலும் கைவிடப்பட்ட, நமக்கென்று குரல் கொடுக்க ஆதரவாக கரம் நீட்ட எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம். ஒரு அழித்து ஒழிக்கப்பட்ட இனத்தின் மக்களாக நாம் இருக்கிறோம். நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கான நீதியை கேட்டு இன்றைக்கு உலக அரங்கில் நாம் போராடி கொண்டு நிற்கிறோம். இந்த சூழலில் ஆயுதம் மிச்சம் வைத்ததை அரசியலால் வென்று முடிக்க வேண்டிய அவசியம் உருவாகி இருக்கிறது. இப்போது நாம் முன்னெடுக்கிற புரட்சி என்பது, போராட்டம் என்பது அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி. போர் என்பது ரத்தம் சிந்துகிற அரசியல், அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத போர் என்று சீன பெருந்தேசத்தை அதன் புரட்சியை முன்னெடுத்த மாவோ கூறுகிறார். அதன் வழியிலே நாம் ரத்தம் சிந்தாத ஒரு அரசியல் போரை, ஒரு அரசியல் புரட்சியை முன்னெடுக்க வேண்டிய அவசிய தேவை உருவாகி இருக்கிறது. கருவி ஏந்திய புரட்சி இல்லாது கருத்தியல் புரட்சியை நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே என் அன்பிற்குரிய மக்கள், தமிழர்களுக்கு யாருமற்ற நிலையில், நாம் நாதியற்று போன நிலையில் நம்பிக்கையற்று போகவில்லை. நமக்கு இருக்கிற ஒரே வலிமை தமிழர்களுடைய ஓர்மை. தமிழருடைய ஓர்மைதான் அவர்களுக்கான மாபெரும் அரசியல் வலிமையாக மாறும். தமிழர்கள் ஒன்றானால் அவர் வாழ்வு பொன்னாகும், இல்லையேல் மண்ணாகும். இதுதான் யதார்த்த நிலை. இந்த நிலையில் என் அன்பிற்குரிய பெற்றோர்கள், என் அருமை தம்பி தங்கைகள், உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற என் உடன் பிறந்தார்கள், குறிப்பாக பள்ளி கல்லூரிகளில் கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கிற என் பாசத்திற்குரிய இளைய தலைமுறை தமிழ் தளிர்கள், நீங்கள் எல்லோரும் நாம் நீதி கேட்டு தொடர்ச்சியாக பன்னாட்டு சமூகத்தினுடைய இதய கதவை தட்டி கொண்டிருக்கிறோம். இந்த மாந்தநேயம் உள்ள மனிதர்களினுடைய மனசாட்சியை தட்டி கொண்டிருக்கிறோம். அதற்காக இரண்டு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ஈகை தமிழன் தம்பி முருகதாஸ் திடலில் ஐநா முற்றத்திற்கு முன்பாக நடக்க இருக்கிற இந்த பேரணியில் அணி அணியாக என் அன்பிற்குரிய மக்கள், என் அருமை பெற்றோர்கள், என் உயிரினும் மேலான உடன் பிறந்தார்கள் எல்லோரும் பங்கேற்று இந்த எழுச்சி மிகுந்த ஒரு புரட்சிகரமான இந்த நிகழ்வில் பங்கேற்று உலகத்தாரின் கவனத்தை நம்மக்கம் திருக்கவே திருப்ப வேண்டியது நமது கடமை. நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து உரக்க குரல் கொடுத்து செவிசாய்க்க மறுத்து கொண்டிருக்கிற பன்னாட்டு சமூகத்தின் செவியையும் இதயத்தையும் ஒரு சேர தட்டி திறக்க வேண்டியது நமது கால தேவை, ஒரு வரலாற்று கடமையாக இருக்கிறது. எனவே என் அன்பான மக்கள் அனைவரும் அங்கே அணியணியாக இந்த பேரணியிலும் அங்கே நடக்க இருக்கிற கூட்டத்திலும் பங்கேற்று தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் உரிமைக்கு, ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்கு நாம் முழங்க வேண்டியது, போராட வேண்டியது, புரட்சி செய்ய வேண்டியது நமது கடமை. நான் அடிமை, அடிமை தமிழ் சமூகத்தின் மகனாக நான் பிறந்திருக்கிறேன். ஆனால் விடுதலை பெற்ற ஒரு தமிழ் சமூகத்தின் பிள்ளையாகத்தான் நான் இறப்பேன் என்ற உறுதியோடு நாம் எல்லோரும் களத்தில் நிற்க வேண்டியது இன்றைய கால தேவை. ஈழ தேசத்தை நசுக்கி நாசமாக்கிய அந்த சதியில இருந்து வெறும் ஒன்னேகால் கோடி சிங்களரிடத்திலே நாம் வீழ்ந்தோம் என்று வீர தமிழினம் வரலாற்று பதிவு வர வேண்டுமா, இல்லை மீண்டு எழுந்தோம் வென்று முடித்தோம் என்ற வரலாற்று பதிவு வர வேண்டுமா என்பதை மான தமிழ் மக்கள், நல்ல தமிழ் தகப்பனுக்கும் தமிழ் தாய்க்கும் பிறந்த ஒவ்வொரு பிள்ளைகளும், மானத்தமிழச்சி மாரிலே பால் குடித்த ஒவ்வொரு பிள்ளையும் இதை மனதில் நிறுத்திக் கொண்டு இந்த பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்று உங்கள் அன்பு பிள்ளை, உங்கள் உடன் பிறந்தவன், உங்களைப் போலவே இந்த இனத்தின் உரிமைக்கு விடுதலைக்கு களத்திலே நிற்கிற நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிக்க எம் புலத்து வாழ் தேசத்து சொந்தங்களே, எதிர்வருகின்ற மார்ச் மாதம் முதலாம் தேதி பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் ஐக்கிய நாடுகள் சபை முன்றலில் அமைந்திருக்கும் ஈகை பேரொளி முருகதாசன் திடலில் எதிர்வரும் மார்ச் மாதம் முதலாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில். காலத்தின் தேவை இது. கலங்கி கிடக்கும் தமிழரல்ல நாம், கைகோர்த்து நீதி கேட்போம்.